வணக்கங்க. ஸ்ரீ கிருஷ்ணா ஜோதி நிலையத்திலேருந்து Erode Jothidar Muniyandi. நம்ம தினம் ஒரு ஜாதகம் அப்படிங்கிற கணக்கில் ஜோதிட விளக்கங்களை கொடுத்துட்ருக்கோம் பிறக்கக்கூடிய குழந்தைகளுக்கு. அதில் இப்போதைக்கு நம்ம பார்க்கக்கூடியது ஒன்பது ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தாறு பிறக்கக்கூடிய குழந்தையின் ஜாதக பலன்கள் என்னங்கிறத பார்த்துடலாம். குழந்தை பிறக்கிறது திங்கக்கிழமை அன்னைக்குங்க. விசுவாவசு வருடம் தை மாதம் இருபத்தி ஆறாம் தேதி குழந்தை பிறக்குதுங்க. விசாக நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கக்கூடிய அமைப்பு, துலாம் ராசிங்க. சந்திராசிரமமாக அமையக்கூடியது ரிஷபராசி சந்திராசிரமமாக அமையும். நட்சத்திர நாம எழுத்துக்கள்னு பார்த்தோம்னா தி து தே தோ இந்த பெயர் நாமமெல்லாம் தாராளமாக நீங்கள் குழந்தைகளுக்கு வைக்கலாங்க. திதின்னு பார்த்தீங்கன்னா அஷ்டமி திதி ஓடிட்டு இருக்குங்க. யோகம் பார்த்தீங்கன்னா விருத்தி யோகமும் கரணம் பாலவகரணமும் ஓடிட்டு இருக்கு. ஆட்சி நீச்ச கிரகங்கள் எதுவும் இல்லை. உச்ச கிரகம்னு பார்த்தோம்னா செவ்வாய் தான் இருக்குங்க. குபேர புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா ரோகிணி நட்சத்திரம் மூணாம் பாதம் ரிஷபத்திலையும், அதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டோம்னா பூரட்டாதி நட்சத்திரம் நாலாம் பாதம் மீனத்திலையும், துரதிர்ஷ்ட புள்ளின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா புனர்பூச நட்சத்திரம் ஒன்றாம் பாதம் மிதுன ராசிலையும் அமையக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. விசாக நட்சத்திரம் ஓடிட்டு இருக்கிறதுனால எடுத்த உடனேயும் குரு தான் தசாபுத்தி நடத்துவாங்க. கிட்டத்தட்ட பதினாறு வருஷம் தசாபுத்தி நடக்கும். அதுக்கப்புறம் சனி தசை ஒரு பத்தொம்போது வருஷமும், புதன் தசை ஒரு பதினேழு வருஷமும், கேது தசை ஒரு ஏழு வருஷமும், சுக்கிர தசை ஒரு இருபது வருஷமும். இத்தனை தசாபுத்திகள் மட்டும் நல்லபடி அமைஞ்சிட்டா அம்மா அப்பாவுக்கு இடையில நல்ல ஒற்றுமையும் குடும்ப வளர்ச்சியையும் செல்வ செழிப்பையும் நிம்மதியான வாழ்க்கையையும், சரிங்களா, பூரண ஆயுள் பலத்தையும் எல்லாத்தையும் கொடுக்குங்க. ஒரு சில லக்கணங்கள் லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு தாயும் தந்தைக்கும். பசங்களோட கல்வி நல்ல பெருகக்கூடிய அமைப்பு, செல்வத்தோட அவன் வாழக்கூடிய அமைப்பு, வேலை வாய்ப்பு கிடைக்கக்கூடிய அமைப்பு, குழந்தை பாக்கியம் அவங்களுக்கு திருமண வாழ்க்கையும் குழந்தை பாக்கியமும் அருமையாக அமையக்கூடிய வாய்ப்பு வரைக்கும் துல்லியமாக இருக்குங்க. அதிலெல்லாம் மாற்றம் வராது. சரிங்களா? அதனால் முடிஞ்ச வரைக்கும் ஒரு சில லக்னங்கள் லாபத்தை கொடுக்கும், பல லக்னங்கள் நட்டத்தை தான் இழுக்கும் அப்படிங்கிறதையும் நம்ம புரிஞ்சுக்கணும். அந்த மாதிரி எந்தெந்த லக்னங்கள் பாதிப்பை கொடுக்கு அப்படிங்கிறது நமக்கு வேணும். சரிங்களா? அதில் முதல் லக்னமாக அமையிறது மேச லக்னம். பாதகம் அப்படின்னா ரிஷபமும் துலாமும் நோயை கொடுக்கலாம், வம்பு வழக்கு பிரச்சனையை கொடுக்கலாம். சரிங்களா? இல்லைன்னா ஊரை விட்டு தேசம் விட்டு வெளியே அனுப்பக்கூடிய அமைப்பு, கடைசி வரைக்கும் வாடகை வீட்டிலேயே வசிக்க வேண்டிய சூழ்நிலை,
தனி குடித்தனமாக போகக்கூடிய அமைப்பு, மாமனார் மாமியாருக்கு இடையில் அது சங்கடங்களையும் பிரச்சனைகளையும் அதுவே பிரிவுகளுக்கு முதல் காரணமாகவும் அமையக்கூடிய அமைப்பு வரைக்கும் இந்த லக்கணங்கள் அமையும் குழந்தை பிறக்கிற நேரம். சரிங்களா? சில பேர்த்துக்கு வருமான தடையை ஏற்படுத்துறது மட்டும் இல்லாமல் தீரா கடனையும் கொடுத்துக்கிட்டே இருப்பாங்க. அது ஏதோ ஒரு விஷயத்துக்காக. அதனால் அதுக்கும் கவனமாக இருக்கிறது ரொம்ப சிறப்பு. இந்த லக்கணமெல்லாம் தான் முழுதும் பாதிக்கப்படுது அப்படிங்கிற காரணத்தினால இந்த லக்கணங்கள் சிறப்பு இல்லை அப்படிங்கிறத சொல்கிறோம். சுகப்பிரசவமாக பிறந்தாலோ இல்லை நம்ம ஆப்ரேஷன் பண்ணுறது அவசரத்துக்கு நம்ம எடுக்கிறதுனாலோ இந்த மாதிரி பிரச்சனைகளை அது கொடுக்கும் அப்படிங்கிறதையும் புரிஞ்சுக்கணும். சரி, இதே ஒரு குழந்தை ஆண் குழந்தையாக பிறக்குது இல்லை பெண் குழந்தையாக பிறக்குது, அவங்களோட யோக பலன் எப்படி இருக்கும் அப்படிங்கிறதையும் ஒரு பார்வை பார்த்துருவோம். பிறக்கிறது பெண் குழந்தை அப்படின்னு சொன்னோம்னா சகோதரனால் சில சமயம் பிரயோஜனம் இருக்காத அமைப்பை ஏற்படுத்தும். அப்படி சகோதரன் இருந்தாங்க இவங்களுக்கு அப்புறம் வர சகோதரன் மூத்தார் இருந்தால் பிரச்சனை இல்லை, இளையார் சொல்கிறேன். அப்படி வந்தாங்கன்னா கொஞ்சம் அவங்களும் நோய் நொடியால் பாதிக்கப்படுறதோ வேண்டாத ஆஸ்பத்திரி விரயத்தை கொடுக்கறதோ ஏற்படும். வீட்டில் யாரோ ஒருத்தங்களுக்கு இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் வரக்கூடிய அமைப்பு குழந்தை பிறக்கிற நேரம் இருக்கும். சரிங்களா? அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னு சொன்னோம்னா தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி இந்த குழந்தைக்கு பயன்படக்கூடிய அமைப்பெல்லாம் அருமையாக இருக்குங்க. பிள்ளையும் அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு அரசு சம்பந்தப்பட்ட வேலையில் உட்காரக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்து கொண்டு போகும். தந்தையும் அரசு வேலைக்கு போனாலும் நல்ல லாபத்தை கொடுக்கக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. புள்ள நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரியாக இருப்பான். தோல் பிரச்சனை நரம்பு பிரச்சனை கொஞ்சம் வருங்க. தாய்மாமன் உறவு முறையில் கொஞ்சம் சிக்கலை ஏற்படுத்தலாங்க. இல்லைன்னா தாய்மாமன் உறவு முறையை பாதிக்கப்படக்கூடிய அமைப்பு வரைக்கும் இழுத்துட்டு போகும். அம்மாவுக்கு கர்ப்பப்பை சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் பிள்ளைக்கு இடதுகண் பார்வை பிரச்சனையும் செரிமான கோளாறு பிரச்சனையும் ஏற்படுத்தக்கூடிய அமைப்பு வரைக்கும் இருக்குங்க. தந்தை எவ்வளவு சம்பாதிச்சாலும் கையில் பணமாக வச்சுருந்தாங்கன்னா மிச்சமாக இருக்காது. அதை எதை இடத்துலையோ பொருள்லையோ இல்லைன்னா நகையிலையோ இன்வெஸ்ட் பண்ணி வச்சா நல்ல லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற வரைக்கும் எடுத்துக்கலாம். நூல் துணி சம்மந்தப்பட்ட வேலையும் வீட்டில் லாபத்தை கொடுக்கும். மெடிசின் சம்மந்தப்பட்ட லைனும் லாபத்தை கொடுக்கும். வக்கீல் சம்மந்தப்பட்ட தொழிலும் லாபத்தை கொடுக்கும் அப்படிங்கிற காரணத்தையும் நம்ம எடுத்துக்கலாங்க. இதே ஒரு ஆண் குழந்தை பிறக்குது அப்படின்னு சொன்னால் அவன் கொஞ்சம் சோம்பேறித்தனத்துக்கு சொந்தக்காரனாகவும் அழகுக்கு சொந்தக்காரனாகவும் இருப்பான். சரிங்களா? இவன் பிறந்த நேரம் தந்தைக்கு வருமான தடையை கொஞ்சம் கொடுக்கும். அதை மட்டும் கொஞ்சம் நிவர்த்தி பண்ணிக்கங்க அப்படிங்கிறதுனாலையும் இவனும் பின்னாடி வக்கீலுக்கு படித்தா சிறந்த வக்கீலாக இருப்பான். இல்லைன்னா மருந்து தயாரிக்க துறைக்கு போனாலும் இவன் தான் சிறந்தவனாக இருக்கக்கூடிய அமைப்பு வரைக்கும் நல்லா இருக்குது. இவனுக்கும் இடது கண் பார்வை பிரச்சனையும், சரிங்களா, செரிமான கோளாறு சம்பந்தப்பட்ட பிரச்சனையும் பையனுக்கு அடிக்கடி வரக்கூடியது. தோல் பிரச்சனை நரம்பு பிரச்சனை கண்டிப்பாக பையனுக்கு கொடுக்கும் தான். நாளைக்கு இவன் கட்டிக்க போகிற மனைவி அதிகாரத்துக்கு சொந்தக்காரி, அரசு உத்தியோகத்தில் இருக்கக்கூடிய மனைவி வந்து கிடைக்கக்கூடிய அமைப்பும் நல்லாவே இருக்குது. நல்ல புத்திசாலித்தனத்துக்கு சொந்தக்காரியாகவும் இருப்பார். உங்களுக்கு எட்டாவது வரைக்கும் படிப்பும் தடபடக்கூடும். பையனை பையனை பொறுத்தளவுக்கு தந்தை வழி சொத்துக்கள் பின்னாடி பயன்படக்கூடிய அமைப்பு நல்லா இருக்குங்க. தந்தைக்கோ தந்தையோட தந்தைக்கோ விபத்து மூலியமாக கொஞ்சம் மரணத்தையோ இல்லை இதயம் சம்பந்தப்பட்ட பிரச்சனை மூலியமாக மரணத்தையோ கொடுக்கக்கூடிய அமைப்பு வந்து சேரும். கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்புங்க. வருஷத்துக்கு ஒருக்க ஒரு அடசல் போட்டுக்கிட்டிங்கனாலும் அந்த பிரச்சனையிலேருந்து ஒரு விலக்கு கிடைக்கும். இந்த ஜாதக ரீதியாக இப்போ குழந்தை பிறக்கிற நேரம் எங்களுக்கு கோச்சாரத்துப்படி எதுவும் நல்ல பலன்கள் உண்டா அப்படிங்கிறதுபடி ஏதாவது எக்ஸாம் எழுதிட்டு இருந்தீங்க இல்லை டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை இருக்குது, எல்லாத்துக்கும் இப்போதைக்கு நிவர்த்தி கிடைக்கக்கூடிய காலமாக உங்களுக்கு அமையிறது நல்லா இருக்குங்க. சரிங்களா? வண்டி வாகனத்தில் கொஞ்சம் கவனமாக போங்க, விபத்துகளை சந்திக்கும். அதனால் அதுக்கும் கொஞ்சம் கவனமாக இருக்கிறது சிறப்பு. தொழில் விருத்தியை இது கொடுக்கக்கூடிய அமைப்பு, புது தொழிலாக ஆரம்பிக்கக்கூடிய அமைப்பு, இல்லைன்னா இடப்பெயர்ச்சி பண்ணக்கூடிய அமைப்பு, இது எல்லாமே இப்போதைக்கு குழந்தை பிறக்கிற நேரம் உங்களுக்கு வந்து சேரும் அப்படிங்கிறதையும் சொல்லிடலாம்.
இந்த ஜாதக ரீதியாக உங்களுக்கு மேலும் வேறு தகவல் தேவைப்படுது, குழந்தை பிறக்கிற நேரம் துல்லியமான டைம் இருந்ததுன்னா இன்னும் பலன் ஒரு முப்பது சதவீத பலன் கொஞ்சம் மாறுபடலாம். சரிங்களா? இருந்ததுனாலும் தாராளமாக கீழே இருக்க என் வாட்ஸ்அப் நம்பருக்கு கண்டிப்பாக மெசேஜ் பண்ணுங்கள். இல்லை அப்படின்னு சொன்னால் கூப்பிட்டு கூட நேரில் வரதுனா கூட தாராளமாக வரலாம். நம்ம ஜாதகத்துக்கு ரொம்ப குறுகிய தொகையான இரநூறுபா தான் நிர்ணயிச்சிருக்கோங்க. மற்றவங்க மாதிரி நம்மளால் ஐநூறுரூவாயோ ஆயிரரூவாயோ நம்ம நிர்ணயிக்கலை, வெறும் இரநூறுவா தான் நிர்ணயிச்சிருக்கோம். உங்களுக்கு துல்லிய பலன் கொடுக்குறதுங்கிற ஒரே காரணத்துக்காக தான். தாராளமாக நீங்கள் காண்டாக்ட் பண்ணிக்கிட்டு வாங்க, உங்களுக்கு வேணுங்கிற தகவல் கிடைக்கும். சரிங்களா? நன்றி, வணக்கங்க.